எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதே மாதிரி தை அமாவாசை. தை அமாவாசையினுடைய சிறப்பு இன்றைக்கெல்லாம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். சூரியனது ஸ்திதி, சந்திரனுடைய ஸ்திதி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் இந்த தை அமாவாசை முன்னோர்களை வழிபடுவதுங்கிற ரகசியமும் புரியும். அயனங்கள் மாறுது அப்படிங்கிறதும் புரியும். ஜோதிடத்தில் ரொம்ப நான் சொல்லிக்கிட்டு போகிறத விட ஆன்மீக ரீதியாக நான் உங்களுக்கு சொன்னேன்னா நான் எதுக்காக உங்களுக்கு இந்த தேதி சொன்னேங்கிறது உங்களுக்கு புரியும். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கை வட்டத்துக்கு அருகில் உள்ள சேந்தமங்கலம் அப்படிங்கிற கிராமம், திருவண்ணாமலையிலேருந்து ரொம்ப பக்கம். சேந்தமங்கல கிராமத்தில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில்னு நான் நிறைய அந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். எங்களது மிக பிரசித்தமான அபிமான கோவில். அப்படிப்பட்ட அந்த அபிமான கோவிலை நடத்துகிறவங்களாம் மிகப்பெரிய புண்ணியவான்கள். இங்கே ஒரு அதிசய அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தை அமாவாசைக்கு, தை அமாவாசை மட்டும் இல்லை, அமாவாசை அமாவாசைக்கு இங்கே படையல் போடுறாங்க, கும்பம் போடுறாங்க, அம்மாவுக்கு அம்மாவுக்கு போடுறாங்க. அதை நீங்களும் இந்த தை அமாவாசையில் வந்து வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நானும் வரேன் அந்த கோவிலுக்கு, நானும் வந்து அந்த கும்ப படையலை ஆரம்பித்து வைக்கிறேன். இதனுடைய சிறப்பு ரகசியம் என்ன அப்படிங்கிறத அங்கே நான் பேச போகிறேன். அதனுடைய சிறப்பில் ஒரே ஒரு சிறப்பு மட்டும் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் தட்டுபவர்கள், விஞ்ஞானத்தால் விலக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த அம்மாவனுடைய அருட்கடாட்சத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால் தயவு செஞ்சு என் அன்பு நேயர்களே, என் அன்பு சொந்தங்களே, என்னுடைய அன்பு உறவினர்களே, அத்தனை பேரும் சேந்தமங்கலம் அப்படிங்கிற கிராமத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை தை அமாவாசை, இப்படிப்பட்ட ஒரு பொன்னாள் கிடைக்குமா? அமாவாசை கிடைக்கும், தை அமாவாசை கிடைக்குமா? முன்னோர்களை வழிபட வேண்டிய நாள் நான் உங்களுக்கு சொன்னேனே. ஆகவே தயவு செஞ்சு வாங்க. இன்னும் ஜோதிட ரீதியான சிறப்பு என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அங்கேயே நீங்கள் தானம் செய்யலாம், கோவில்களுக்கு சில தானங்கள் கொடுக்கலாம். அந்த தானங்களும் தர்மங்களும் உங்கள் வம்ச விருத்திக்கு உபயோகமாக இருக்கும். இதை எல்லாத்த விட இந்த அன்னத்தை படையல் போடுறோம் இல்லைங்களா, கும்பம் அது போடுறோம், அம்மாவுக்கு போடுறோம். அதை முதல்ல ஆரம்பித்து வைக்கும்போது நீங்கள் எல்லாம் வாங்கி அதை எல்லாம் உண்டு உங்களுக்கு நல்ல சத் சந்தானம் வரணும். சந்தானம் பரவாயில்ல, சத் சந்தானம்னா இந்த உலகையே ஆளக்கூடிய குழந்தைகள் பிறக்க வேண்டும் அப்படின்னு நீங்களும் நாங்களும் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து அங்காள பரமேஸ்வரி பாதம் பணிவோம், வெற்றி பெறுவோம், சந்தோஷம் படுவோம். இதுதான் இந்த நிகழ்ச்சி. உங்களை எல்லாரும் எதிர்பார்க்கிறேன்.